ஜோதிட தகவல்ல இன்று உங்களிடம் புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி கூற உள்ளேன். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய குணநலன்கள் எப்படி, எப்படிப்பட்ட வாழ்க்கை அவர்களுக்கு ஏற்படும் என்பதனை பற்றி தற்போது உங்களிடம் தெளிவாக கூற உள்ளேன். நவ கிரகங்களில் தேவகுரு என வர்ணிக்கப்படக்கூடிய குருவின் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துல முதல் மூன்று பாதங்கள் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய நட்சத்திர பாதங்கள் குருவின் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் புதனுடைய ராசியான மிதுன ராசி ஆகும். அடுத்து நான்காம் பாதம் என்பது கடக ராசி. அதாவது புனர்பூசத்துல நான்காம் பாதம் மட்டும் கடக ராசிங்க. சரி, புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்களை பற்றி பார்க்கின்ற பொழுது குருவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்பதால் சிறந்த அறிவாற்றல், சிறப்பாக பேசக்கூடிய ஒரு பண்பு, எல்லோரிடமும் நட்புடன் பழகக்கூடிய ஒரு நல்ல பண்பு, வாக்கு சாமர்த்தியம், நன்றி மறக்காமல் நடந்து கொள்வது, எதிலும் நேர்மையாக செயல்படுவது, பொய் பேசாமல் எதிலும் செயல்படுவது, உதவி செய்யக்கூடிய ஒரு பண்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். உடல் அமைப்பு மிக மிக அழகாக இருக்கும். உறவினர்களை அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நல்ல பண்பு இருக்கும். எல்லா விஷயத்திலும் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நடப்பார்கள். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், தன்மானம் உள்ளவர்கள், தான் செய்தது கரெக்ட் என்று எதிலுமே உறுதியோடு இருப்பவர்கள், எதிரிகளை கூட கவனமாக கையாளக்கூடிய ஒரு திறமை கொண்டவர்கள், அனுபவ அறிவு அதிகப்படியாக இருக்கும், நல்லது கெட்டதை அறிந்து செயல்படுவார்கள், அனைவரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு பண்பு கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவிற்கு திறமை கொண்டவர்கள். அடுத்து குறிப்பாக பார்க்கின்ற பொழுது எதிலும் சிந்தித்து செயல்பட்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட்டு பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு பலம் கொண்டவர்கள். குறிப்பாக இவர்களுடைய குடும்ப அமைப்பை பற்றி பார்க்கின்ற பொழுது மன வாழ்க்கை மிக மிக நன்றாக இருக்கும். சுகபோக வாழ்க்கை அமையும். செல்வம் செல்வாக்கு சிறப்பாக இருக்கும். எதிலும் உறுதியோடு செயல்பட்டு மனைவி பிள்ளைகளை அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு பண்பு கொண்டவர்கள். அடுத்து குறிப்போது குறிப்பாக மனைவி பிள்ளைகளை விரும்பி அனுசரித்து செல்வது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு குணநலம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
இவர்களுடைய தொழிலை பற்றி பார்க்கின்ற பொழுது கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்ட், ஃபைனான்ஸ், வங்கி பணி, வர்த்தக பணி, நிதித்துறை, கல்வித்துறை, கதை, கவிதை, எழுத்துத்துறை, மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய துறைகளில் சாதிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்கு நோயின் பார்க்கின்ற போது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சர்க்கரை வியாதி போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொண்டால் ஒரு வளமான பலன்களை பெறலாம். புனர்பூசத்துல பிறந்தவங்களுடைய தசாபுத்தி பலன்களை பற்றி பார்க்கின்ற பொழுது புனர்பூசத்துல பிறந்தவங்களுக்கு முதல் திசையாக குருவோட திசை நடக்கும். ஏனென்றால் குருவோட நட்சத்திரத்திலேயே பிறக்கிற காரணத்தினால முதல் திசையாக குருவோட திசை நடக்கும். அடுத்து குறிப்பாக குருவோட திசை வந்து பார்த்தீங்கன்னா அந்த புனர்பூச நட்சத்திரம் எவ்வளவு நேரம் இருப்பு இருக்கிறது என்பதை பொறுத்து இருக்கிறது. ஒரு சிலருக்கு ரெண்டு வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு பதினஞ்சு வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு பதிமூணு வருஷம் இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த நட்சத்திரம் வந்து பாதத்தை பொறுத்து இருக்குது. ஒன்னாம் பாதத்திலேயே பிறந்தா பன்னெண்டு வருஷம், பதிமூணு பதிமூணு வருஷம், பதினாலு வருஷம் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான்காம் பாதத்துல பிறந்தா ஒரு வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு மூணு வருஷம் இருக்கும். அது பிறந்த நேரத்தை பொறுத்து இருக்கிறது. பொதுவாக பிறக்கின்ற போதே குருவோட நட்சத்திரத்துல பிறந்து முதல் திசையாக குரு திசை நடக்கும் என்பதால் பிறக்கின்ற போதே அந்த ஜாதகருடைய பிறப்பின் காரணமாக ஜாதகர் பிறந்த குடும்பத்துக்கு நல்ல செல்வம், செல்வாக்கு, தாய் தந்தையருக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு ஜாதகருக்கே ஒரு நல்ல உடலமைப்பு, நல்ல பண்பு, ஒரு பெரிய இடத்து ஒரு தொடர்பெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பருவத்திலேயே குருவோட திசை நடக்கும். அடுத்து பார்க்கின்ற பொழுது ரெண்டாவது திசையாக சனி திசை வரும். குரு இருப்பை பொறுத்து இருக்கு. ஒரு சிலருக்கு சீக்கிரமாவே சனி திசை வந்துடும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டா வரும். இரண்டாவது திசையாக வரக்கூடிய சனி திசை இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து இருக்கிறது. சனி நல்லா இருந்துட்டா நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு சிறப்பான நிலைகள், டெக்னிக்கல் தொழில்நுட்ப சம்பந்தப்பட்ட படிப்புகள், பல்வேறு வளமான முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். ரெண்டாவது திசையாக சனி வரக்கூடிய திசை வந்து பொதுவாகவே சனி என்றாலே மந்தன்னு சொல்லுவோம். குறிப்பாக வந்து சனி திசை ஒருத்தருக்கு நடக்கின்ற பொழுது எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் ஸ்லோவாக செயல்படுவாங்க. மற்றபடி வேற ஒன்றும் கெடுதின்னு சொல்ல முடியாது. நிதானமாக பொறுமையாக செயல்படக்கூடிய ஒரு பண்பு, எதிலும் அவசர காட்டாமல் இருக்கிறது, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்கும். இருந்தாலும் படிப்பு போன்ற விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமாக இருந்து எடுத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும்.
புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்றாவது திசையாக புதன் திசை வரும். புதன் மட்டும் நல்ல இடத்துல இருந்துட்டா ஒரு மிகச்சிறப்பான பலனை அடையக்கூடிய அமைப்பும், ஒரு கௌரவ பதவியில வைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்களும், சமுதாயத்தில் ஒரு கௌரவமான நிலையினை எட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும். அடுத்து குறிப்பாக புதன் மட்டும் குருவோட வீட்டில் இருந்தாலும் தன்னுடைய வீட்டில் இருந்தாலும் கல்வித்துறையில நல்லா சாதிக்கிறது, கல்வித்துறையில் நல்ல முன்னேறக்கூடிய வாய்ப்புகள். அது மட்டும் இல்லாமல் படித்த படிப்பை கொண்டு தன்னுடைய படிப்பாற்றலை, கல்வியாற்றலை, தன்னுடைய தனியப்பட்ட அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பும், அது மட்டும் இல்லாமல் படித்ததை வைத்து மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு திறமைகளாம் கூட கொடுக்கும். தசாபுத்தி இருப்பை பொறுத்து இருக்குங்க புதன் தசை வர்றது. ஒரு சிலருக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேயே வந்துடும். ஒரு சிலருக்கு நான் முப்பது வயசுல கூட புதன் தசை வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு கூட வரலாம். அது சனியோட இருப்பு குருவோட இருப்பு பொறுத்து இருக்குது. அது குருவோட இருப்பு பொறுத்து இருக்குது. குரு இருப்பு பதினஞ்சு வருஷம்லாம் இருந்துட்டா வச்சிங்கன்னா முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசுல தான் புதன் தசை வரும். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலேயே வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புதனோட திசையில வந்து நிறைய விஷயங்கள், நிறைய முன்னேற்றங்கள், ஒரு சிறப்பான ஒரு அந்தஸ்துகள், அசையும் அசையா சொத்துகள் அமையக்கூடிய அமைப்புகள், இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு கௌரவமான நிலையெல்லாம் கூட ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை புதன் மகாதசை ஏற்படுத்தும். புதனுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் கேது வரும். உங்களுக்கு கேது வந்து நான்காவது திசையாக கேது திசை வர காரணத்தினால கேது திசையும் ஒரு சில சாதகமான பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதன் திசையிலேயே குழந்தை பாக்கியம், இல்லற வாழ்க்கை, ஒரு அசையா சொத்துக்கள், வீடு மனை போன்றவையெல்லாம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் போன்றவையெல்லாம் உண்டாகும். தக்க வயதுல புதன் திசை நடக்கிறதுனால அந்த புதன் திசையில ஏதாவது ஒரு முதலீடுகள் பண்ணுகின்ற பொழுது அதனை கூட்டாக செய்கின்ற பொழுது ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் குறிப்பா உங்களுக்கு வந்து புதன் திசை காலத்துல ஏற்படக்கூடிய யோகம் உண்டாகும். புனர்பூசணத்தை பிறந்தவங்களுக்கு நான்காவது திசையாக வரக்கூடிய கேது திசையில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், ஒரு வளமான பலன்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பொதுவாக உண்டு. கேது நின்ற வீட்டதிபதி ஒரு பலமா இருந்துட்டு கேதுவும் ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பொதுவாக கேது திசையில உங்களுக்கு ஏற்படும். கேதுவுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாக சுக்கிர திசை வரும். ஆரம்ப கால தசாபுத்தியுடைய நிலைமையை பொறுத்து இருக்குது சுக்கிர திசை வர்றது. சுக்கிர திசையும் நல்ல ஒரு வளமான பலன்களை கொடுக்கும்.
பொதுவாக மற்ற தசாபுத்திகள்லாம் அதுக்கடுத்து சூரியன் சந்திரன்லாம் வரும். மற்ற தசாபுத்திகள்லாம் அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வயது அமைப்பை பொறுத்து இருக்கிறது. கிரகங்கள் பலமாக இருந்தால் நல்ல பலனும், கிரகங்கள் பலகீனமாக இருந்தால் சில நெருக்கடிகளும் தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இயற்கையிலே வந்து சர்க்கரை வியாதி அதிகம் அடையிறதுக்கான வாய்ப்பு கொண்ட ஜாதகர் என்பதனால தங்களது உடல் அமைப்புகளையும் உடல் உணவு விஷயத்திலையும் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது, குரு பகவான் வழிபாடு பண்றது மூலமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். நேயர்களே, இதுவரை இன்றைய ராசி பலனை கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.